வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Lal Salaam trailer வெளியாயிருக்கு. இந்த படத்தில் மொய்தீன் பாயா ரஜினிகாந்த் நடிக்கிறாங்க. அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ஒரு மத கலவரத்தை முய தூண்ட முயற்சிக்கிறவங்கள ரஜினிகாந்த் தண்டிக்கிற மாதிரியான வசனங்கள் வருது.
ஊர்ல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு அல்லாஹ் அக்பர்னு அஞ்சு நேரம் நமாஸ் பண்ணிக்கிட்டு சாந்தி சமாதானம்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஆளை நினைச்சியா? பம்பாயில பாய் ஆளே வேறடா.
ஏற்கனவே என்னடா இது விளையாட்டில் மதத்தை கலந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு டைலாக்கை வந்து லால் சலாம் இதில் நம்ம பார்த்தோம். இந்த படத்தில் மதத்தையும் நம்பிக்கையும் மனசில் வைங்க, மனிதாபிமானத்தை அதுக்கு மேலே வைங்க அப்படின்னு ரஜினி சொல்கிறாரு.
மதத்தையும் நம்பிக்கையும் மனசுல வை, மனித நேயத்தை அதுக்கு மேலே வை. அதான் இந்த நாட்டோட அடையாளம்.
அப்போ மதம் நம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் வந்து ஒருத்தனுடைய வீட்டினுடைய பூஜை அறையை தாண்டி வெளியே வரக்கூடாது. தன்னுடைய மதம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் பொது வெளியில் ஒரு மனிதனாக தான் இருக்கணும். எல்லோரையும் நேசிக்கக்கூடிய எல்லோருக்கும் பொதுவான ஒரு நபராக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியலை வந்து இந்த இடத்துல ரஜினியோட டயலாக் வந்து நமக்கு உணர்த்துது. இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, கிரிக்கெட்டில் அரசியல் பா பண்ணுறாதீங்க, கிரிக்கெட்டில் சாதி பார்க்காதீங்க, கிரிக்கெட்டில் மதத்தை பார்க்காதீங்க, இந்த விஷயத்தை வந்து இந்த படத்தில் வந்து அவர் பேசியிருக்கார். இது எல்லாவற்றையும் இன்று ஆளும் வர்க்கம் இங்கே சங் பரிவார்லாம் பாகிஸ்தானுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக கிரிக்கெட்டை முன்னிறுத்துகிற விஷயம் நடக்குது. கிரிக்கெட்டில் ஜாதி இருக்குது, கிரிக்கெட்டில் மதம் இருக்குது அப்படிங்கிற விமர்சனத்தை பாஜகவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் பாஜக எதிர்ப்பு குரலில் சங் பரிவார்களின் அடிப்படை கருத்தியலுக்கு எதிரான குரலில் இந்த மொய்தீன் பாய் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த ட்ரெய்லர் காமிச்சிருக்கு. இந்த படம் வருவதற்கு முன்பே எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னாங்க. அடுத்து அவர் உடனே வந்து சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லைன்னு ரஜினி சொன்னார். அப்போ இந்த உரையாடலையும் இந்த திரையில் வர உரையாடலையும் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அதட்டுறாரு மொய்தீன் பாய் வந்து நான் சங்கி இல்லைங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாரு இந்த படத்தில். மதத்தையும் நம்பிக்கையும் மனசில் வைங்க, அதுக்கு மேலே மனிதாபிமானத்தை வைங்கன்னு சொல்கிறாரு. ஏன்டா விளையாட்டில் மதத்தை கலந்துருக்கீங்கன்னு கோவப்படுறாரு அந்த படத்தில். அதுபோக இந்த படத்தில் வந்து இந்த தேர் திருவிழா, பட்டியல் சமுதாய மக்கள் மத்தியில் வர்றது, இந்த சாதி பிரச்சனை, இந்த தெரு இந்த சாதி தெ தெரு தேர் இங்கே வரலாமா, இங்கே சாமி இது கொண்டு வரலாமா, உங்கள் தெரு பக்கம் இங்கே சாமி தேர் நிற்கலாமான்னு இந்த கிராமங்களில் நடக்கின்ற இந்த சாதிய காழ்ப்புணர்ச்சி, ஒடுக்கப்பட்டோர் மீதான பகை உணர்ச்சி, இதையெல்லாம் லைட்டாக காண்பிப்பது போன்ற காட்சிகள் அந்த படத்தில் வருது.
என்னமோ இந்த வருஷத்துல இருந்து முராதாபாத்காரங்களுக்கு தேரே தர மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப மொத தேதியா குறிச்சு கொடுத்துருக்கீங்க.
இன்னும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது ராஜி. அவங்க ஓட்டெல்லாம் ரொம்ப முக்கியம்.
அந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காட்சிகளை வந்து நீங்கள் கவனிக்கலாம். அப்போ முழுக்க முழுக்க சனாதன இந்துத்துவ ச மனநிலைக்கு எதிராகத்தான் தமிழ் சினிமாவும் தமிழ் சமூகமும் இருக்குது. தமிழ் சினிமா இருக்குன்னு சொல்கிறத விட தமிழ் சமூகம் இருக்குங்கிறத உணர்த்துது. அவர் என்னதான் ராமர் கோயிலுக்கு அவங்க கூப்பிட்டோன்னே போனாலும், பாஜக என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய நபராக இருந்தாலும், குருமூர்த்தி ஸ்கிரிப்டை தான் அவர் பேசுகிறாருங்கிற விமர்சனம் இருந்தாலும், அவரால் ரஜினிகாந்தாக வெளிப்படும் போது ஒரு இஸ்லாமிய தோழனை அரவணைக்கின்ற ஒரு கேரக்டரில் தான் ரஜினிகாந்த் நடிக்கிறார்.
அவரால் சங்கியாக இருக்க முடியாது. சங்கியாக இருந்தால் தமிழ்நாட்டில் மரியாதை கிடையாதுன்னு அவருக்கு தெரியும். அவர் இயல்பிலே சங் பரிவார், அதாவது ஒரு இன்னொரு மதத்தை வெறுக்கின்ற மனநிலை உடையவராக அவர் எப்போதுமே இருந்ததில்லை. தீ படத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு எழுநூற்றி எண்பத்தாறுங்கிற பேட்ச் தான் கொடுத்துருப்பாங்க. அது வந்து முஸ்லீம்கள் வந்து எழுநூற்றி ஐம்பத்தாறுங்கிறத அவங்க ஒரு அடையாளமாக நினைக்கிறாங்க. ஆக்சுவலி எழுநூற்றி ஐம்பத்தாறுங்கிறது ஒன்று முஸ்லீம்களின் நம்பரோ அல்லாவோட நம்பரோலாம் கிடையாது. அது வந்து ஹராம் தான் இஸ்லாத்திலே சொல்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் இந்த மாதிரி எழுநூற்றி எண்பத்தாறுலாம் வீட்டில் எழுதி வைக்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு விதமான மூட நம்பிக்கைன்னு அவங்க தௌஹீத் பயான் ஓதுறவங்க, மார்க்க சொற்பொழிவாளர்கள் அதை மறுக்கிறார்கள், அதை மறுத்து கருத்து சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையான வெகுஜன இஸ்லாமிய மக்களுக்கு வந்து எண்ணூற்றி எண்பத்தாறுங்கிறது ஏதோ நம்மளுடைய அடையாளம், அப்படி ஒரு நட்சத்திரம் மாதிரி போட்டு அப்படி எழுநூற்றி ஐம்பத்தாறுன்னு எழுதியிருப்பாங்க வீடுகளில், கடைகள்லாம். ரஜினிகாந்த் அவர்கள் அந்த எழுநூற்றி எண்பத்தாறுங்கிற நம்பரை போட்டுட்டு ஒரு மத நல்லிணக்க சிந்தனையை வெளிப்படுத்துவார். ஏன் படிக்காதவன் திரைப்படத்தில் அவர் சிவாஜியை விட்டு பிரிந்து வந்தவுடன் அவரை எடுத்து வளர்ப்பதே நாகேஷுங்கிற ஒரு முஸ்லீம் கேரக்டர் தான் எடுத்து வளர்ப்பாங்க. வாப்பா வாப்பான்னு தான் சொல்லுவார். அந்த நாகேஷ் மகன் தான் தன் தங்கச்சியாக நினச்சி வளர்ப்பார். அப்போ ஒரு ஒரு இஸ்லாமியர்களுடன் இணக்கமாக இருப்பது போன்ற விஷயங்களை ரஜினிகாந்த் தொடக்க காலத்துலேருந்தே ரொம்ப கவனமாக இருப்பார். நாங்கள் அவங்களோட நெருக்கமாக இருக்கேன், நான் இது ஒருபோதும் முஸ்லீம் விரோதி கிடையாது. அதாவது ஒரு ஆன்மீகவாதி, இவர் ஒரு இந்துத்துவவாதிங்கிற விமர்சனம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை உள்ளவனா காண்பிப்பாரே ஒழிய இஸ்லாமியர்களை நான் வெறுப்பவன், இது ஒரு இந்து நாடு, இந்து ராஷ்டிரா, இந்த மாதிரியான அரசியலில் அவர் ஒருபோதும் ஈடுபட்டதில் தான் திரைப்படங்களில் அப்படி வந்துவிடக்கூடாதுங்கிற ரொம்ப தெளிவாக இருப்பார். சிவா படத்தில் பார்த்தீங்கன்னா ரகுவரன் கிறிஸ்டினா இருப்பார், கிறிஸ்தவரோட தான் ரொம்ப நெருக்கமான நண்பராக இருப்பார். தளபதி படத்தில் கூட ஒரு இஸ்லாமியருடைய உயிரற்ற உடலை அப்படி தூக்கிட்டு போகிற மாதிரி அப்படி இது வச்சு தலையில் இது வச்சு போவார். பாட்ஷா படத்தில் தன்னுடைய நண்பர் பாட்ஷா தான், அவருக்காக தான் பேரையே பாட்ஷான்னு மாற்றிடுவார் அவர் செத்ததுக்கப்புறம். மாணிக் மாணிக் நை மாணிக் பாஷா அப்படிங்குவார். ஸோ இப்படியாகத்தான் ரஜினிகாந்த் வந்து தமிழ்நாட்டில் வந்து இதயங்களை வெல்கிறார். அவர் ஒரு சங்கியாக, சங் பரிவாராக, இன்னைக்கு இருக்க மாதிரி பிஜேபியினுடைய ஆளாக அவர் தமிழ்நாட்டில் வெற்றி பெறலை. அவர் வெற்றி பெற்றதே முஸ்லீம்களை அரவணைப்பது, சாதி பேதமற்ற ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியது, எந்த ஒரு வட்டார சாதிக்குள்ளேயும் சிக்கிக்கொள்ளக்கூடாதுங்கிற தெளிவாக இருப்பார். அது அந்த மாதிரி இல்லாமல் தன்னை எல்லா சமூகத்தினரும் தன்னை கொண்டாடணுங்கிறதுல தெளிவாக இருப்பார். இந்த மாதிரியான ஒரு ஒரு சினிமாவில் பாணியை பின்பற்றியதுனால தான் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருக்கார், தமிழ்நாட்டில் எல்லாரும் கொண்டாடுறாங்க. அதனால தான் எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யாவே சொல்கிறாங்க. எங்கள் அப்பா சங்கி கிடையாதுங்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க நிலைமை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை பாருங்கள், முழுக்க முழுக்க சங் பரிவாரின் வெறுப்பு அரசியலுக்கு எதிரான படம். இன்னைக்கு வந்து குறிப்பிட்ட மதத்தினரையும் வழிபாட்டு தலத்தையும் இடிக்கிறதும் உடைக்கிறதும் இருக்கிற இந்த நேரத்தில் மதத்தையும் நம்பிக்கையும் மனசில் வைங்கப்பா, அதுக்கு மேலே மனிதாபிமானம் தான் நமக்கு பெருசு அப்படின்னு சொல்கிறது மிக முக்கியமான விஷயம்.
எந்த ஊர் சாமியா இருந்தாலும், யாரு கும்பிடுற சாமியா இருந்தாலும் சாமி சாமி தான்.
அது மட்டும் இல்லை, நான் நீதிமன்றத்தை மதிக்கிறேன், ஆனால் நீதிமன்றத்தில் சில பேர் இருந்துக்கிட்டு தப்பான வேலை செய்கிறாங்கிறார். இன்றைய அரசு, இன்றைய சங் பரிவார் மீது என்னென்ன விமர்சனங்களை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்களோ அதையெல்லாம் மொய்தீன் பாய் தன்னுடைய படத்தில் டயலாக்காக வச்சிருக்கார்.
நீங்களே கோர்ட்டை மதிக்கலைன்னா எப்படி பாய்?
நான் கோர்ட்டை மதிக்கலேன்னு யார் சொன்ன? உள்ளே இருக்கிற சில ஆட்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறேன்.
சனாதன கொடுமைக்கு எதிராக, மத வெறுப்பு அரசியலுக்கு எதிராக டயலாக்கை லால் சலாமில் அவர் பேசியிருக்கிறார்.
இதுதான் ரஜினிகாந்த். இந்த ரஜினிகாந்த் தான் மாவீரனா, அண்ணாமலையா, பாட்ஷாவா, படையெடுப்பாவா, அருணாச்சலமா, ராஜாதி ராஜாவா, ராஜா சின்ன ரோஜாவா, வேலைக்காரனா, போக்கிரி ராஜாவா, தனிக்காட்டு ராஜாவா, பாயும்புலியா மக்கள் ரசிச்சாங்க. அவருடைய பாபா படம் இருக்கு பாருங்க, அந்த படத்துலேயே ஒரு முஸ்லீம் கேரக்டர் வச்சிருப்பாரு கிட்டுன்னு. அவர் எல்லா படத்துலையும் ஒரு முஸ்லீம் கேரக்டர் வச்சிருப்பார். ஏன் அவர் சொந்த படமான வள்ளி படத்தில், பாபாவுக்கு முன்னாடியே அவர் எடுத்த படம் வள்ளி, வள்ளி படத்திலேயே அந்த படத்தில் நல்ல கேரக்டர் வந்து அந்த முஸ்லீம் கேரக்டர் தான். அவர் பாய், அவர் தான் அந்த பெண்ணுக்கான நீதியை, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதியை தைரியமாக சென்னை சென்று போராடி பெற்றுத்தரக்கூடிய இடத்துல ஒரு முஸ்லீம் பெரியவர் தான் இருப்பார். அப்போ ரஜினிகாந்த் இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப தெளிவாகவும் கவனமாகவும் இருப்பார். நான் ஒருபோதும் முஸ்லீம்களுக்கு எதிரி கிடையாது, வழிபாட்டு தலங்களை இடிப்பதற்கு நான் ஆதரவானவன் கிடையாது. ஏன்னா வள்ளி படத்திலேயே பாபர் மசூதி இடித்ததை கண்டித்து தான் ரஜினிகாந்த் வசனம் வச்சிருப்பார். அங்கே இடிச்சுட்டு தான் ராமர் கோயிலை கட்டணுமா, எல்லார் இதயத்துலையும் மசூதியும் ராமரையும் கட்டுங்கங்குவார். ராமர் கோயிலை கட்டணும், மசூதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்கிறவன் வில்லனா காமிச்சிருப்பார் ரஜினிகாந்த். ஸோ ஒரு இஸ்லாமியர்களுடன் இணைந்து வாழக்கூடிய பண்பு தமிழர்களிடம் இருக்குது. தமிழ்நாட்டில் இந்து முஸ்லீம்ங்கிற விஷயமே கிடையாது. எல்லோரும் தமிழர்களாக இருக்கிறான், எல்லாரும் இயல்பான பகுத்தறிவாதிகளாக இருக்கிறான். இயல்பான பகுத்தறிவுங்கிறது இங்கே தமிழர்களுக்கு உண்டு. அந்த மார்க்கெட்டு, அந்த உணர்வை பாதிக்காத வகையில் தான் ரஜினிகாந்த் நடிப்பார். ருத்ராட்ச மாலை போட்டுக்குவார், அருணாச்சலம் படையப்பான்னு ஃபுல்லாக கடவுள் பேரோட தான் படம் நடிப்பார். தன்னை மிகச்சிறந்த பக்திமான காண்பித்துக் கொள்வார், அது வேற விஷயம். ஆனால் ஒருபோதும் வெறுப்பு அரசியலுக்கு ஆதரவாக அவர் பேச மாட்டார். அது தமிழ்நாட்டில் அப்படி ஒரு மார்க்கெட் கிடையாதுன்னு அவருக்கு தெரியும். இது வட இந்தியா இல்லைன்னு அவருக்கு தெரியும். அப்படி ஒரு அரசியலை அவர் செய்தது கிடையாது. அவருடைய இயல்பே வந்து எல்லோரும் அரவணைப்பது, எல்லோரும் தன்னை பாராட்டணும், எல்லோரும் தன்னை ரசிக்கணுங்கிற ஒரு தன்மை ரஜினிகாந்துக்கு ஒவ்வொரு முறையும் உண்டு. ஒவ்வொரு படத்துலையும் அப்படி ஒரு காட்சிகள் வைத்திருப்பார். அந்த விதத்தில் லால் சலாம் படத்தில் அவர் முஸ்லீமாவே நடித்திருக்கிறார். அதில் பாட்ஷா மாதிரியான ஒரு டயலாக் உண்டு. பாய்னா என்ன, அஞ்சு வேளை தொழுதுகிட்டு இருக்கிற சாதாரண ஆள் நினைச்சியா, பாம்பேயில் யார் தெரியுமா அப்படின்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாணிக்கம் ஆட்டோ ஓடிக்கிட்டு இருக்கும்போது பம்பாயில் என்ன பண்ணியிருந்தார் தெரியுமா மாணிக் பாஷா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது டைலாக். ஸோ பாட்ஷாவோட ஒரு பாட்ஷா மாதிரியான ஒரு பாதிப்பில் சில காட்சிகள் வைத்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தெரியுது. ஸோ லால் சலாம் ட்ரைலருடைய குறியீடுகள் முழுக்க முழுக்க சங் பரிவாருக்கு எதிரானது. ரஜினிகாந்த் சங்கியா சங்கி இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்லும் விதமாக மொய்தீன் பாய் சில டயலாக் படத்தில் வச்சிருக்காரு. பாஜக கிட்ட அவர் சங்கியா இருக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் சங்கி இல்லை சங்கி இல்லைன்னு ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். அவங்க பொண்ணு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, ரஜினி படங்கள் மூலமாக அவர் சொல்லிகிட்டே இருக்கார். வேற ஒன்றும் வேணாங்க. பேட்டை படத்திலேயே பாருங்களேன், ஒரு முஸ்லீம் பெரியவர் மீது தான் அவர் மரியாதை வச்சிருப்பார். முஸ்லீம் குடும்பத்தில் வீட்டு பிள்ளையாக தான் இருப்பார் பேட்டை படத்திலேயே. சசிகுமார் வீட்டு சசிகுமாருடைய நண்பனாக இருப்பாங்க. அவங்க அப்பா மேலே தான் தன்னை எடுத்து வளர்க்குறதா சொல்கிறாரு.
அந்த படமே ஒரு முற்போக்கான படம் தான். அந்த பேட்டை படத்தில் எதிரியே சிவசேனா, இந்த மாதிரி அந்த இந்துத்துவா வலதுசாரி குழுக்கள், இந்த காதலை பிரிக்கின்ற வலதுசாரி குழுக்கள், அடிப்படைவாதி குழுக்களை தானே எதிரியாக காமிச்சிருக்காரு பேட்டை படத்தில். சிவசேனா, ராம்சேனான்னு வரக்கூடிய அந்த அமைப்புகளை தானே எதிரியாக காமிச்சிருக்காரு. அவங்கள தான் எதிரிகள்னு சொல்கிறார். மணல் திருடக்கூடிய மதுரைக்காரன் ஒருத்தன் அங்கே போய் வலதுசாரி மதவாதிகளோட சேர்ந்துக்கிட்டு ரவுடி கும்பலா மாதிரி அரசியல்வாதியாக மாறிடுறான் தான் அந்த படத்தை காமிச்சிருப்பாரு. ஸோ அதுவே வந்து சங் பரிவாருக்கு எதிரான படம் தான் பேட்டை படமே. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் இந்து திருமணத்தையும் படத்தில் ஆதரிச்சிருப்பார். முஸ்லீம் இந்து திருமணத்தில் ஒரு முஸ்லீமுக்கு பிறந்த பையனை தானே தன்னுடைய மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிறார் அவர். ஸோ அந்த படமே சங் பரிவாருக்கு எதிரான படம் தான். ஸோ ரஜினிகாந்திடம் வந்து அவர் நிஜத்தில் அவருடைய அரசியல் பாஜகவுக்கு ஆதரவாகவோ அல்லது பாஜக சின்ன சொல்லுதா செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தாலும் யதார்த்தத்தில் அவர் வந்து முழுக்க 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 இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான நபராகத்தான் ஒவ்வொரு படத்திலையும் காண்பித்துக்கிறார். கூடுமானவரை வெளியிலையும் அவர் அப்படி காண்பித்துக் கொள்ளதான் விரும்புகிறார். ஆனால் தேர்தல் அரசியல் என்று வரும்போது சங் பரிவாரின் நிர்பந்தம் வருது, ராமர் கோயில்னு வரும்போது சங் பரிவாரின் நிர்பந்தம் வருது. அந்த மாதிரி நேரத்தில் அவர் டயலாக்கு பேச கொடுக்குற டைரக்டர் கொடுக்குற டயலாக்கை பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறார். ஆனால் உண்மையில் சினிமாவில் அவர் யாராக இருக்கிறார் என்றால் சங் பரிவாருக்கு எதிரானவர், நான் ஒரு சமத்துவ சிந்தனையாளர் என்பதை காண்பித்துக் கொள்ளவே ரஜினிகாந்த் முழுக்க முழுக்க விரும்புகிறார். அதைத்தான் அவருடைய அனைத்து திரைப்படங்களும் காண்பிப்பது. பாபா திரைப்படம் உட்பட அவர் வந்து சங் பரிவாரினுடைய சூழ்ச்சிக்கு பலியாயிடக்கூடாது, சங் பரிவாருடைய சாயல் படத்தில் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு புரியுது, தமிழ்நாட்டில் ஒருபோதும் சங் பரிவாரினுடைய உணர்வு, வெறுப்பு அரசியல், இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியல் ஒருபோதும் ஈடுபடாதுங்கிறது அவருக்கு மட்டும் இல்லை, அவருடைய பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் எங்கள் அப்பா சங்கி இல்லைன்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க அவங்க. அந்த விதத்தில் இதில் நான் சங்கியா நான் சங்கி இல்லையாங்கிறத நீங்கள் லால் சலாம் ட்ரெய்லரில் பார்த்தீங்கனாலே அது பேசுகிற குறியீடுகளிலிருந்தே நான் சங்கி இல்லை என்று தமிழ்நாட்டு மக்களிடம் சொல்ல விரும்புகிறார் ரஜினிகாந்த் அப்படிங்கிறத தான் அந்த லால் சலாம் ட்ரெய்லர் வந்து நமக்கு காமிச்சிருக்கு.
மதத்தையும் நம்பிக்கையும் மனசுல வை, மனித நேயத்தை அதுக்கு மேலே வை. அதான் இந்த நாட்டோட அடையாளம்.
இது போன்ற பல்வேறு விதமான திரை பார்வைகள், பரிணாமங்கள், சினிமா விமர்சனங்கள், கருத்தாழமிக்க உரையாடல்கள்னு பல்வேறு விஷயமான செய்திகள் உங்களை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.